Hello friends, welcome back to Santhosi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சொரைக்காய் கூட்டும் ரசம் காம்பினேஷனத்தோட செம்ம டேஸ்டியாக இருக்கிற ஒரு ஃபுட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ சொரைக்காய் கூட்டு செய்கிறதுக்கு சொரைக்காய் வந்து கட் பண்ணி கழுவி நல்லா எடுத்திருக்கேன். எவ்வளோ உங்களுக்கு கூட்டு கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு பாசிப்பருப்பும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஒரு சொரைக்காய் கூட்டுக்கு 3 கரண்டி பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கிறதுக்கு. அப்புறம் குக்கரில் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வத்த மிளகா எல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டு சொரக்காயும் போட்டு மஞ்சள் பொடி, காரப்பொடி, கொஞ்சோண்டு தனியாக ஜீரகம் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வத்த மிளகாவை இதில் கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியும் இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயம் இதை சேர்த்துட்டு நல்லா 2-3 கலர் கலந்து விட்டுட்டு 3-4 விசில் வரை விட்டு நம்ம குக்கரில் வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த சொரைக்காய் கூட்டை எடுத்துக்கோங்க. டெய்லியுமே உங்கள் ஃபுட்டில் எடுத்துக்கோங்க. இது வந்து வெயிட் லாஸ்க்கு செம நல்ல ரெசிபி நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதோட காம்பினேஷன் நீங்கள் ரசம் சேர்க்குறப்ப அதை விட டேஸ்ட் செம தூக்கலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கொத்தமல்லியை தூவி இறக்குனா இப்போ சொரைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே மாதிரி இப்போ ரசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரசமும் வந்து ஒரு நல்ல ரெசிபி தான். உங்களுக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கிறப்ப காய்ச்சலாக இருந்தால் நம்ம தமிழ்நாடுல வந்து இந்த முறைப்படி பார்த்தா ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு வந்து இந்த ரசம் தாங்க. இந்த பூண்டு, மிளகு, ஜீரகம் எல்லாமே மருத்துவ பயன்கள் உள்ள ஒரு ரெசிபி தாங்க இது. இதை வந்து நம்ம மிக்சியில் வந்து பூண்டு, மிளகு, ஜீரகம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டு கடுகு தாளிச்சிட்டு கொஞ்சம் ஜீரகம் நல்லா பொரிய விடணும். ஜீரகம் பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் காரத்துக்கு பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்கும் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி ஒரு பச்சை மிளகாய் நான் வந்து மிக்சிலே அரைச்சிட்டேன். இதில் ஒரு பச்சை மிளகாய் தனியாக இங்கே நான் சேர்த்துருக்கேன். அதை தவிர இப்போ அரைச்ச விழுது இருக்குது இல்லையா, தேங்காய், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, மிளகு, ஜீரகம், அதை வந்து இதில் அரைச்ச விழுக மிக்சியில் அரைச்ச விழுக சேர்த்தாச்சு. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி வந்து உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் தான், ரொம்ப நல்லது. ஒவ்வொரு ஃபுட்லேயும் நீங்கள் வந்து இந்த மஞ்சள் பொடி வந்து சேர்த்தே சமையல் பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் ஃப்ளேவருக்கு, கலருக்கு வந்து நான் காஷ்மீர் சில்லி காரப்பொடி சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு தனியா ஜீரகம் சேர்த்துருக்கேன். ரசம் மசாலா வந்து நீங்கள் ஃபுட்டில் வீட்டிலேயே வந்து மேக்கிங் பண்ணிக்கலாம், இல்லை வெளியே கூட நீங்கள் வாங்கி இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். நீங்கள் அதையும் போட்டு இந்த பக்கம் ஒரு கொதி கொதிச்சிட்ருக்கு. அது வரையும் நான் ஏற்கனவே ஒரு 25 மினிட்ஸ் வரையும் புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளியை வந்து தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தடவை வந்து கரைச்சி அந்த எசன்ஸ் வந்து ஃபுல்லாக இறங்குற அளவுக்கு வந்து கழுவி கழுவி 2-3 தடவை நீங்கள் அதை ஊற்றணும். நீங்கள் வடிகட்டி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா கையவே நீங்கள் வடிகட்டியாக என்ன மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படியே நீங்கள் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் 2-3 தடவை வந்து இதில் தண்ணியை விட்டு விட்டு அந்த புளியோட கலரே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடும். ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்க்குறப்ப புளி கரைச்சி விட்றப்ப நல்லா திக்காக இருந்தது. இப்போ கொஞ்சம் கலர் டல்லாக இருக்குது. இப்போ பாருங்கள், புளி இன்னும் லைட் கலராக இருக்குது. இந்த மாதிரி 2 to 3 times வந்து ப்ராசஸிங் பண்ணுறப்ப இந்த புளியோட இருக்க எல்லா எசன்ஸும் புளிப்பும் வந்து அது ஃபுல்லாக வெளியே வந்துடும். வெறும் சக்கை மட்டும் எடுத்துகிட்டு அப்புறம் தூக்கி போட்டுடலாம். கொஞ்சம் ரசம் வந்து எப்போவுமே தண்ணியாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் நிறையாவே தண்ணியை விட்டுட்டு இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா கன்சிஸ்டன்சி நல்லாவே இருக்கும். காம்பினேஷனாக வந்து இன்றைக்கி சொரக்காவும் கொத்தவரங்காய் பொரியலும் வச்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் Santhosi Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye bye.